அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களே, இந்த மார்க்க கேள்வி பதில் தளத்துல சகோதரர் யாசர் அரஃபாத் அவங்க வந்து ஒரு கிறிஸ்தவ சகோதரருடைய ஒரு கேள்வியை போட்டிருக்கிறாங்க. அந்த கிறிஸ்தவ சகோதரர் வந்து சுதாகர் கண்ணன் என்று சொல்லக்கூடிய கிறிஸ்தவர் போதகராக இருந்து கொண்டு இஸ்லாத்தை தப்பும் தவறுமாக விமர்சிக்கக்கூடிய ஒரு போதகராக இருக்கிறார். அவர் வந்து ஒரு ஹதீஸை போட்டு இது தீவிரவாதத்தை பரப்புது, இஸ்லாம் வந்து தீவிரவாதத்தை ஆதரிக்கிறது, தீவிரவாதத்தை வளர்க்கிறது என்று சொல்லி என்ன செய்றாரு, அவர் பிரச்சாரம் செய்கிறார். இது சரியா? இந்த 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 ஹதீஸ் அதைத்தான் சொல்லுதா, இது இஸ்லாமிய மார்க்கம் அதைத்தான் சொல்லுதா என்ற ஒரு கேள்வி என்ன செய்றாங்க, கேட்டிருக்கிறாங்க. பொதுவாக வந்து இந்த மாதிரியான கிறிஸ்தவர்கள் வந்து தங்களுடைய மார்க்கம் பலகீனம் அடைகிறது, அது வந்து மக்கள் அதை வெறுத்து வெளியேறார்கள் என்ற ஒரு ஆதங்கத்திலையும், இஸ்லாம் வேகமாக பரவுகிறது, எவ்வளவுதான் நம்ம பிரச்சாரம் பண்ணாலும், தப்பு தவறா பிரச்சாரம் பண்ணாலும், இஸ்லாம் தீவிரவாதம் பயங்கரவாதம் என்று பிரச்சாரம் பண்ணாலும் இஸ்லாம் ரொம்ப வேகமாக வளருதே என்ற ஒரு ஆதங்கத்துல இந்த மாதிரியாக இருக்கக்கூடிய போலிகள் அவங்க இந்த மாதிரியான சில வாதங்களை வைத்து மக்களை மடமாற்றம் செய்வதற்காக முயற்சி செய்யறாங்க. அது அல்லாஹ்வுடைய அருளால வந்து அதனுடைய உண்மைத்தன்மைகள் வெளியாகக்கூடிய நேரத்துல, அந்த உண்மைத்தன்மைகள் அந்த மக்களிடத்துல போய் சேரக்கூடிய நேரத்துல அந்த மக்கள் சரியானதை விளங்கி இன்னும் கூடுதலாக வரக்கூடிய ஒரு வாய்ப்பு தான் என்ன செய்யுது, அவர்களுக்கு கிடைக்குது. அந்த அடிப்படையில முஸ்லீம் என்ற ஹதீஸ் நூல்ல பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஒரு ஹதீஸ், அந்த ஹதீஸை போட்டு என்ன செய்யறாங்கன்னா இது தீவிரவாதத்தை வளர்க்குது, ஆதரிக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆனா இந்த செய்தி சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படிங்கிறத முதல்ல பார்த்தீர்களே ஆனால், இவங்க சொல்லக்கூடிய அந்த சுதாகர் கண்ணன் போன்ற போலிகள் சொல்லக்கூடிய விஷயத்திற்கும் அந்த எடுத்து வைக்கக்கூடிய வாதத்திற்கும் இந்த செய்திக்கும் சம்மந்தம் கிடையாது. இது செய்தி சொல்லக்கூடியது வேற விஷயம் அப்படிங்கிறத விளங்கிக் கொள்ளலாம். அதாவது இது அபு ஹுரைரா ரலியல்லாஹு அவங்க என்ன செய்யறாங்க, அறிவிக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூத்தா போயிட்டாங்க. மரணித்த பின், ரசூலுல்லாஹ் மூத்தா போனதற்கு பின்னாடி அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவங்க என்ன செய்யறாங்க, ஆட்சி அமைக்கிறாங்க. ஆட்சி தலைவராக அவங்க பொறுப்பு ஏற்கிறாங்க. அப்ப அந்த நேரத்துல வந்து அரபுகளில் சிலர், அதாவது அந்த இஸ்லாத்துல இருந்த அரபுகள்ல சிலர் என்ன செய்யறாங்கன்னா இஸ்லாத்தை விட்டு வெளியேறிடுறாங்க, இறை மறுப்பாளராக ஆகிவிடுறாங்க. ஏன் ஆகி விடுறாங்க அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு வரலாற்று பின்னணி இருக்குது. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து நபியாக இருந்து அவர் ஜனாதிபதியாக இருந்து மக்களை வழிநடத்தக்கூடிய காலம் வரைக்கும் ஒரு சிலர் என்ன செஞ்சாங்க, இஸ்லாத்துல இருந்தாங்க. ரசூலுல்லாஹ் மூத்தா போனதுக்கு அப்புறம் இனிமே நம்ம அந்த மார்க்கத்திலிருந்து என்ன செய்ய, இந்த மார்க்கத்தினுடைய கடமைகளை கட்டளைகளை நிறைவேற்றி என்ன செய்ய அப்படி என்று சொல்லி சக்காத் என்ற ஒரு கடமையை இல்லைன்னு சொன்னாங்க, கொடுக்க முடியாதுன்னு சொன்னாங்க. அப்படி சொல்லக்கூடிய நேரத்துல தான் அடுத்த ஒரு ஜனாதிபதியாக அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவங்க வரக்கூடிய நேரத்துல அவங்க வந்து ரசூலுல்லாவோட இருந்து கொண்டு யாரெல்லாம் ஜக்காத்து கொடுத்தீர்களோ அவர்கள் இப்பயும் ஜக்காத்து கொடுக்கணும், இஸ்லாத்தை விட்டு வெளியேறி இஸ்லாமிய மார்க்கத்துல குழப்பத்தை உண்டாக்கினீர்களே ஆனால் அவர்களுக்கு எதிராக கடும் நடவடிக்கை நான் எடுப்பேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அவர்கள் வந்து அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்களிடம் அல்லாஹ்வை தவிர வேறு இறைவன் இல்லை என்று, லா இலாஹ இல்லல்லாஹ் என்று இந்த மக்கள், அதாவது எந்த மக்கள் இஸ்லாத்தை விட்டு வெளியேறி இஸ்லாத்திற்கு எதிராக குழப்பத்தையும் ஃபித்னாக்களையும் உண்டாக்கி கொண்டிருக்கிறார்களோ அந்த மக்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளும் வரைக்கும் அவர்களோடு நான் போரிடுமாறு கட்டளையிடப்பட்டிருக்கிறேன் என்றுதான் சொல்றாங்க. இதுல தெளிவா சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, இஸ்லாத்தை விட்டு அவங்க வெளியேறினது மட்டும் இல்லாமல் இஸ்லாத்துக்கு எதிராக குழப்பத்தை உண்டாக்குறாங்க. அந்த சக்காத் என்ற ஒரு கடமை கிடையாது, அது நாங்கள் தர முடியாது, பொருளாதாரம் தர முடியாது, நாங்கள் இஸ்லாத்தை விட்டு வெளியே போயிட்டோம் என்று சொல்லி பிரகடனப்படுத்தி ஒரு குழப்பத்தை உண்டாக்கக்கூடிய நேரத்துல இந்த மக்களோடு யா எந்த மக்கள் ரசூல்லா காலத்துல இஸ்லாத்துல இருந்து இஸ்லாத்தை விட்டு வெளியேறி இஸ்லாத்துக்கு எதிராக பிரச்சாரம் செய்து இஸ்லாத்தினுடைய கடமையில ஒரு கடமை இல்லை என்று சொல்லி பிரச்சாரம் பண்ணுகிறார்களோ அந்த மக்களோட போரிடும் வரைக்கும், அவர்கள் மறுபடியும் அல்லா இலாஹ இல்லல்லா என்று சொல்லி இஸ்லாத்தின் பக்கம் வர்ற வரைக்கும் அவர்களோடு நான் போர் செய்வேன் என்றுதான் சொன்னார்களே ஒழிய, இது வந்து உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களையும் காபிரான அனைத்து அனைவர்களையும் கொல்லுங்க வெட்டுங்க அப்படின்னு சொல்லவே கிடையாது. யுத்தம் ஒன்று வந்தா தான் யுத்தம். யுத்தம் கூட தனி நபர்களோ குழுக்களோ செய்ய முடியாது. இஸ்லாமிய அரசாங்க அரசாங்கம் இருந்து இஸ்லாத்திற்கு எதிராக பிரச்சாரங்கள் செய்யப்பட்டு இஸ்லாத்தை அழிப்பதற்காக வேலை செய்யப்பட்டு யுத்தத்திற்கு அவர்கள் தயாராகி வருவார்களேயானால் அப்ப யுத்தம் செய்வதுதான் இஸ்லாத்துல உள்ளதே ஒழிய வழியே செல்வதே கிடையாது. அது மாதிரி உங்களோட நட்பாக இருக்கக்கூடிய, உங்களை ஊரை விட்டு விரட்டாத, உங்களோட இணக்கமாக இருக்கக்கூடிய அவர்களோடு சண்டையிடுவதோ அவர்களை பகைத்துக் கொள்வதோ கூடாது. அவர்களுக்கு செய்யக்கூடிய உதவி உபகாரங்களை செய்ய வேண்டும் என்றெல்லாம் மார்க்கம் மிக தெளிவாக சொல்லுது. அதனால இந்த சுதாகர் கண்ணன் போன்ற இந்த எந்த மாதிரியாக விஷம பிரச்சாரம் செய்யக்கூடியவர்களுக்கு அவருடைய விஷம பிரச்சாரம் அவர்களுக்கு எந்த ஒரு பயனும் அளிக்காது. ஆனால் என்ன செய்யும், இஸ்லாம் மேலும் மேலும் வளர்வதற்கும் இஸ்லாத்தினுடைய உண்மை தன்மைகளை மக்கள் அறிந்து கொள்வதற்கும் தான் அது வழிவகுக்குமே ஒழிய இவங்களுடைய இந்த போலி பிரச்சாரங்கள் என்ன செய்யாது, ஈடுபடாது. இந்த கிறிஸ்தவ போலி கிறிஸ்தவர்கள் இந்த மாதிரியாக செய்யக்கூடிய வேலைகளும் என்ன செய்யாது, பலிக்காது என்பதை சகோதரர் யாசர் அரபாத் அவர்களுக்கு நாம் என்ன செய்கிறோம், சொல்லிக் கொள்வோம்.